சிவமயம் ஆன்மாவின் தேடல் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். ஆஹ் ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு நம்ம வந்து மீண்டும் ஆஹ் திரு மகாலட்சுமி அம்மாவோட ஒரு சந்திப்பு. ஆஹ் இதுல வந்து நம்ம வந்து என்ன பார்க்க போறோம், நம்ம வந்து என்ன பேச போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் இது இது வரைக்கும் நம்ம வந்து ஜாதகம் பார்க்கும்பொழுது அமானுஷ ஜோதிடர்கள் பத்தியும், ஒரு ஜோதிடர்கள் ஜாதகத்தை அப்படி பார்க்கும்போது உள்ளுணர்வு சக்தியின் மூலியமாகவோ அல்லது அமானுஷத்தின் மூலியமாகவோ அந்த ஜாதகத்துக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அல்லது நடந்த விஷயங்கள், இல்லை எதிர்காலம் சம்பந்தப்பட்ட விஷயம், நல்லது கெட்டது, ஆஹ் பரிகாரமாகட்டும் அல்லது ஏதோ ஒரு தீர்வாகட்டும், இதை பத்தி வந்து எப்படி பேசியிருக்காங்க அப்படின்றத பத்தி எல்லாம் நம்ம வந்து பல டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். லைவ்லயே அவங்க கிட்ட வந்து ட்வின்ஸோட ஜாதகம்லாம் கொடுத்தாலாம் நம்ம வந்து பார்த்திருக்கோம். ஆஹ் ஆனா இன்னைக்கு வந்து நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜோதிடருடைய வாழ்க்கையிலேயே பல அமானுஷ அனுபவங்கள் வந்து நிகழ்ந்திருக்கும். எப்பொழுதுமே வந்து ஒரு ஜோதிடருடைய வாழ்க்கை அப்படின்றது எடுத்த உடனே நே நேத்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு, இன்னைக்கு நான் ஜோதிட கத்துக்க ஆரம்பிச்சேன் அப்படின்ற மாதிரி இருக்காது. அதுக்கு முன்னாடி பல படிநிலைகள் இருக்கும் இல்லையா? சோ அதை பத்தி இன்னைக்கு நம்ம வந்து கொஞ்சம் விரிவா பேசுறதுக்காகவும் அவங்களுடைய ஜோதிட அனுபவத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் அதன் மூலியமாக பல தக தகவல்கள் வந்து மக்களுக்கு வந்து பயன் தர மாதிரி இருக்கும் அப்படின்றதுக்காகவும் தான் நம்ம வந்து இந்த இன்டர்வியூ வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். ஆஹ் அம்மா வந்து welcome பண்ணிட்டு இன்னைக்கு நம்ம வந்து டாபிக் உள்ள போயிடலாம். வணக்கம்மா.
வணக்கம்ப்பா.
ஆமா, எப்பவுமே வந்து நீ நான் வந்து உங்களுக்கு உங்ககிட்டயும் சரி, உங்களை மாதிரி ஜோதிடர்களை சந்திக்கும் போதும் சரி, நான் வந்து முதல்ல தெரிஞ்சுக்க விரும்புறது என்னன்னா, ஜோதிடத்துக்குள்ள ஒவ்வொருத்தரும் வர்றதுக்கு ஒரு ஒரு கதை இருக்கும், ஒரு பிளாஷ்பேக் ஸ்டோரி ஒண்ணு இருக்கும். அது வந்து சில பேருக்கு பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு குறிப்பிட்ட இன்சிடென்ட் இருக்கும்.
கண்டிப்பா.
சில பேர் வந்து பல படிநிலைகளை கடந்து தான் ஜோதிடத்துக்குள்ள வருவாங்க. ஏன்னா எடுத்த உடனே எல்லாருக்கும் அந்த ஆர்வம் வந்துடாது.
நேர்ல வர முடியாது. ஆமா.
ஓகேங்களா? அதுவும் ஒருத்தவங்க தொழில்முறை ஜோதிடரா வர்றாங்க அப்படின்னா எடுத்த உடனே அந்த அனுபவம் வந்துடாது. அது வந்து இப்போ அப்பா ஜோதிடரா இருக்கிறாரு, தாத்தா ஜோதிடரா இருக்கிறாரு, குடும்பத்துக்குள்ளேயே ஆஸ்ட்ராலஜி இருக்குது, நான் அப்படி வந்துட்டேன்னு சொல்றவங்களுக்கு அது ஈஸி.
கண்டிப்பா. இருக்கு.
ஏன்னா அது அவங்களுக்கு பரம்பரை சொத்து.
ஆமா. ஆமா.
ஆனா நம்ம மாதிரி ஆட்களுக்கு அது அப்படி கிடையாது. ஏன்னா நம்ம மாதிரி ஆட்களுக்கு பரம்பரை வழிகாட்டுதல் கிடையாது.
கண்டிப்பா.
அப்ப நம்ம வந்து என்ன பண்ணுவோம், யாராச்சும் ஒரு ஜோதிடர்கிட்ட போய் ஒரு குருமார்கிட்ட போய் கிளாஸ் சேர்றது, இல்ல புக்ஸ் படிக்கிறது, அப்படிதான் வந்திருப்போம்.
ஆமா. வழிகாட்டுதல். ஆமா. படிக்க.
ஆனா அது வர்றதுக்கு பின்னாடி நம்ம இப்படி வந்தோம்னா பல பேருக்கு தெரியுமே ஒழிய அதன் பின்னாடி நம்ம பட்ட வலியும் தெரியாது, அதன் பின்னாடி நம்ம கடந்து வந்த பாதையினுடைய கரடு முரடு பயணத்தை பத்தி தெரியாது.
சரியா.
அதுக்கு பின்னாடி பல அமானுஷ அனுபவங்கள் இருந்திருக்கும். நம்ம அதெல்லாம் கிராஸ் பண்ணி தான் வந்திருப்போம்.
ஆமா.
ஏன்னா ஜோதிடத்துல நம்பிக்கை சும்மா எல்லாருக்கும் வந்துடாது இல்லைங்களா?
ஆமா. கண்டிப்பா.
சோ இப்ப நீங்க அந்த ஜோதிடத்துக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி இதுக்குள்ள எப்படி வந்தீங்க அப்படின்றதும், இதுல வரதுக்கு முன்னாடியும் உங்களுக்கு இந்த மாதிரி உள்ளுணர்வு சக்தி அது வந்து உங்களுக்கு வந்து எப்பத்துல இருந்து வந்துச்சு, இல்ல என்ன அது அது சம்பந்தப்பட்டு ஏதாச்சும் சம்பவம் நீங்க வந்து கணிச்சது அப்படியே நடந்தது, அந்த மாதிரியான சில சம்பவங்கள் இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா ஷேர் பண்ணலாம்.
இது எப்படின்னா, நானு திருமணத்திற்கு முன்ன நடந்த அம்மா வீட்ல நடந்த ஒரு விஷயம் என்னன்னா, ம் தா ஒரு நாள் அம்மாகிட்ட நான் சொல்றேன். இது மாரி எங்க சித்தி அம்மா சித்தி வராங்கம்மா கனவுல.
ஓகே, சரி
வந்து கோழி முட்டை நாட்டுக்கோழி முட்டை கேட்குறாங்க.
சரி.
குஞ்சு பொரிக்கிறதுக்கு கேட்குறாங்க அப்படின்னு தான் சொன்னேன். காலையில ஒரு அஞ்சு மணிக்கு தூங்கி எழுந்து இத போய் அம்மாட்ட சொல்றேன். வாசல் பெருக்கிறதுக்கு முன்ன அஞ்சு மணிக்கு.
இது வந்து உங்களுக்கு நடந்த முதல் அமானுஷ இது.
ஆனா ஆமா. அத சொல்றேன். சொல்லிட்டு வாசல் பெருக்கி கோலம் போடுறேன். கரெக்டா செகப்பு மஞ்ச பை எடுத்துட்டு வருவாங்கம்மா. செகப்பு புடவை கட்டிக்கிட்டு ப- சித்தி வருவாங்கன்றேன். அது போய் கோலம் போட்டு இவ எழுந்து நிக்கிறதுக்குள்ள அதே மாதிரி சிகப்படவை கட்டின்னு மஞ்சள் பை எடுத்துக்கின்னு, அக்கா எனக்கு வந்து நாட்டுக்கோழி முட்டை இருந்தா ஒரு ப ஒரு பதினஞ்சு முட்டை கொடு, கோழி குஞ்சு பொரிக்கணும் அப்படின்னு வந்து கேட்கறாங்க.
ஓகே.
எங்க அம்மா அப்படியே ஷாக் ஆயிட்டாங்க.
ஓகே.
இப்போதான் அம்மாவுடைய தங்கச்சி, ஆமா இருக்காங்க, சகோதரி சித்தி இருக்காங்க இப்போ.
சித்தின்னா நீங்க வந்து யார் சொல்றீங்க? அம்மாவுடைய சகோதரி. ஓகே. Okay okay.
அவங்க அம்மா அப்படியே ஷாக் ஆனாங்க. நிறைய விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் அம்மா கிட்டே அம்மாக்கு தெரியும் எல்லா விஷயமும். நான் செய்ய சொ சின்ன வயசுல இருந்து சின்ன சின்ன உள்ளுணர்வு எனக்கு உண்டு.
ஓகே. இந்த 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 விஷயம் நீங்க சொன்னீங்க இல்லையா, நாளைக்கு ஒருத்தவங்க இப்படி வர்றாங்க வர்ற மாதிரி எனக்கு தோணுதுன்னு சொன்னீங்க.
ம் ம்
கரெக்டா அவங்க அதே மாதிரி வந்தாங்க. அது சொல்லும் போது உங்களுக்கு என்ன வயது இருக்கும் தோராயமா?
ஒரு பதினேழு வயசு இருக்கும்.
ஏன்னா வாடிக்கையாளர்கள் சார்பா தான் நான் அதை கேட்கிறேன்.
ஆமா, பதினேழு வயசு.
ஏன்னா உங்களுக்கு எப்போத்துல இருந்து அது முதல்ல தோண ஆரம்பிச்சதுன்னு இருக்கும் இல்லைங்களா?
ஆமா,
ஓகே, பதினேழு வயசுல இருந்தே உங்களுக்கு அது வர ஆரம்பிச்சிச்சு.
நடந்தது.
ஓகே, அப்ப இதை தொடர்ந்து உங்களுக்கு அந்த மாதிரி அடுத்தடுத்த சம்பவங்கள் வந்திருக்குங்களா அந்த மாதிரி?
அப்புறம் வந்தது.
ஆ
அது திருமணத்துக்கு பிறகு ஒரு நாலு வருஷத்துக்கு பிறகு தம்பி வந்து திடீர்னு அக்கா வீட்டுக்கு போனோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க, பெரிய தம்பி.
ஆ ஓ ஓகே.
ஒரு நாள் என்ன பண்ணா, ஒரு மாசமா சொல்லிட்டு இருக்கான் அம்மா கிட்ட, நான் போய் அக்காவை போய் பார்த்துட்டு வரணும், அவளை தான் தூரமா கட்டி கொடுத்துட்டீங்க, அவளை போய் பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தான்.
சரி சரி
சரி அவளை போய் பார்க்கணுன்றதுக்கு சொல்லிட்டே இருக்கும்போது, இருடா அடுத்த வாரம் போவேன் அப்படின்னு சொன்னதும் மறுவாரம் அவன் கிளம்பிட்டான்.
சரி.
கிளம்பிட்டு ஃப்ரெண்டு கிட்ட இவன் பைசா கொடுத்துருக்கான் போல் இருக்கு, போரூர் சைட்ல தான்.
ஓகே. ஓகே.
அந்த பக்கம் போயிட்டு ஃப்ரெண்டு கிட்ட போய் பணம் வாங்குறதுக்கோசம் போயிருக்கான்.
சரி.
போயிட்டு வாங்கின்னு வர்றதுக்குள்ள எப்படியும் அந்த தண்ணியில போரூர் ஏரியில இருந்து எப்படி தவறி சைக்கிள்ல இருந்து விழுந்துட்டு இருக்கிறான்.
சரி.
அவன் அது உயிர் அதுல இதுவாயிட்டு இருக்குது போல் இருக்கு.
ஓகே.
இது அம்மாவுக்கும் தெரியாது, அப்பாவுக்கும் தெரியாது.
ஓகே.
சரி எனக்கும் தெரியாது.
உங்களுக்கும் தெரியாது.
நான் வந்து என் ஊர்ல நான் அங்க வாழ்ந்துட்டு இருக்கேன், புகுந்த வீட்டுல.
ஸோ அவர் உங்களை தேடி வர்றது உங்களுக்கு தெரியாது.
அவருக்கு தெரியாது. ஆனா ஒரு பத்து பதினஞ்சு நாளாவே அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறான், அக்காவை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டே இருந்திருக்கான்.
ஓகே.
அது எனக்கு தெரியாது.
ஓகே.
நான் சரி இது மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் அவங்களுக்கும் தெரியாது இது மாதிரி ஆயிட்டான்றதும் தெரியாது.
ஓகே.
இவன் செவ்வாய்க்கிழமை மத்தியானம் கரெக்டா ஒன்றரை மணிக்கு உயிர் விட்டுருக்கான்.
ஓகே.
எப்படி எனக்கு தெரியும்னா, அந்த வாட்சி வந்து அந்த தண்ணியில முழுவதும் கரெக்டா அந்த ஒன்றரை மணிக்கு அது நின்று இருக்கு.
சரி.
அது ஒண்ணுதான் அவன் விட்டுட்டு மறுநாள் அப்பா வந்து இது மாதிரி தம்பி உன் பேர் தான்மா சொல்லிட்டு இருந்தான், பத்து நாளா உன் வீட்டுக்கு தான் வரணும் வரணும்னு சொல்லிட்டு இருந்தான் அப்படின்னு அப்பா கிட்ட அப்பா வந்து எங்க வீட்டுக்கு வராரு.
ஓகே. ஓகே. Okay.
வந்து இந்த விஷயத்த சொல்றாரு.
ஓகே.
எந்த விஷயம்? தம்பி இது மாதிரி காணோம்மா தம்பி அப்படின்னு.
Okay.
உடனே அப்பாவை நான் கட்டி பிடிச்சி அழுதேன்.
ஓகே.
ஏம்மா அழுவுற? இல்லை நைனா என்னவோ நடந்துச்சு நைனா, என்னவோ நடந்துச்சு, நானும் கூட வரேன் அப்படின்னு
ஓ, அப்ப அது உங்களுக்கு முன்னாடியே உணர்த்தப்பட்டிருக்கு.
மறந்துச்சு. ஆனா இந்த விஷயம் அவன் செவ்வாய்க்கிழமை உயிர் விட்டா அப்பா புதன்கிழமை வியாழக்கிழமை என்னவோ வராரு அவரு, என்னை தேடி உங்க வீட்டுக்கு வராரு அப்பா.
ஓஹோ. ஓகே. ஆனா அப்பா கிட்ட நீங்க அந்த தகவல் சொல்லும் போது அப்படின்னா என்ன அர்த்தம்னா உங்களுக்கு அது முன்னாடியே தெரிஞ்சிருக்குன்னு தானே அர்த்தம்.
தெரிஞ்சிச்சு. ஆனா அவன் உயிர் எப்படின்னா அவன் சென்னையில அவன் வந்து போரூர் ஏரியில அவன் உயிர் விட்டுட்டான் அந்த தண்ணியில விட்டு செவ்வாய்க்கிழமை விட்டவன் எனக்கு செவ்வாய்க்கிழமை ரெண்டு மணிக்கே எனக்கு சாதாரணமா இருக்கும் போதே என்னென்னவோ பண்ணிச்சு.
அது அது எப்படி தெரிய வந்தது உங்களுக்கு? சரி. ஓகே.
விளக்கு ஏத்துற விளக்கு குளுமை ஆகுது. ஏன் எப்பவுமே நம்ம ஏத்துற விளக்கு அவ்வளவு நேரம் எரியுமே, ஏன் இப்படி குளுமை ஆகுது அப்படின்னு நானு தெய்வத்துக்கிட்ட போய் நான் பேசுறேன்.
ஓகே. அதாவது விளக்கு அணைஞ்சு போகுது.
ஆஹ் குளுமை ஆயிடுச்சு.
ஓகே.
என்ன குளுமை ஆயிடுச்சுன்ட்டு நான் கேட்கறேன். அப்பயும் எனக்கு மைண்ட் ஒரு மாதிரி என்னவோ பண்ணிட்டே இருந்தது. அப்புறம் எங்க வீட்டுக்காரர் வந்த உடனே என்னாச்சு ஒரு மாதிரி டல்லா இருக்க, இல்ல என்னவோ எங்க வீட்டுல எனக்கு என்னவோ நடந்த மாதிரி தெரியுது அப்படின்னு.
ஓகே.
அவர் என்ன பண்ணாரு, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஒன்னும் பிரச்சனை, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அப்பா வந்த உடனேதான் அப்பா வந்த உடனேதான் ஆமா ஒரு ரெண்டு நாளாவே இவ ஒரு மாதிரி தான் இருக்கிறா அப்படின்னு எங்க அப்பா கிட்ட இவர் சொல்றாரு.
எல்லா வீட்லயும் சொல்றது ஓகே.
அப்புறம் நான் அப்பா நானும் வரேன்னு சொன்னேன். இல்லம்மா நான் போறேன், போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஏதாவது தகவல் கொடுக்குறேன், என்ன ஏதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவரு சென்னைக்கு போயிட்டாரு.
ஓகே ஓகே.
நைட்டு அன்னைக்கு நைட்டா எங்க வீட்டுக்காரர் நாலு அடி அடிச்சேன்.
ஓகே.
அடிச்சு நான் போனோம் எனக்கு சென்னைக்கு அம்மா வீட்டுக்கு நான் போயே அவனுக்கு இதுக்கு மேல என்னால இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
ஓ, அது அது அந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு தெரியவும் தெரியாது அந்த தகவல். Okay okay.
எங்க வீட்டுக்காரர் அடிச்சுட்டு அப்புறம் அவர் என்ன சொன்னா, பொருட்காட்சி கூட்டு போறாரு, என் மைண்டை மாத்தினாரு. அப்ப கூட நான் அம்மா வீட்டுக்கு போயே அவனும் தம்பியை பார்த்தா ஆகணும்னு.
ஓகே.
அப்புறம் வீட்டுக்கு போனதும் எங்க அப்பா என்ன பண்ணிருக்காரு, போலீஸ்க்கு தகவல் கொடுத்திருக்காரு.
ஓகே.
இப்போ போலீஸ் தகவல் கொடுத்ததும் இது மாதிரி போலீஸ்ல இருந்து நான் கரெக்டா போய் இறங்குறேன்.
ஓகே.
போலீஸ்கார்ட்ட இருந்து தகவல் வருது. என்ன வருதுன்னா, இது மாதிரி போரூர் ஏரி பக்கத்துல ஒரு பாடி நிக்குது, நீங்க சொன்ன அந்த கோல்டு மோதிரம் போட்டிருக்கா, பச்சை கலர் பேண்ட், பச்சை கலர்ல பூ பட்டா மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே.
அதை பார்த்து நான் போய் இறங்கவும் இந்த செய்தி வருது.
ஓகே.
எங்க வீட்டுல.
ஓகே.
உடனே எங்க அப்பாவும் எங்க அண்ணன் ரெண்டு அண்ணன்களும் எல்லாரும் எங்க வீட்டுக்காரர் எல்லாரும் சேர்ந்து எல்லாம் கும்பலா போயிட்டாங்க.
Okay okay.
அடா நான் அம்மா கிட்ட சொல்றேன், என்னவோ எனக்கு நாலு நாளாவே வீட்டுல ஒரு செவ்வாய்க்கிழமை மத்தியானம் இருந்தே ஒரு மாதிரி இருந்தது.
ஓகே.
எனக்கு அன்னைக்கு இருந்தே ஒரு மாதிரி என்னதுன்னு எனக்கு தெரியலன்னு. அப்புறம் அப்பா வந்த உடனே தான் எனக்கு அந்த முழு திருப்தி ஆச்சு, என்னவோ நம்ம வீட்டுல நடந்திருக்கு அம்மா வீட்டுல அப்படின்னு சொன்னேன்.
ஓகே ஓகே.
அப்புறம் என்ன பண்ணாங்க, நான் போய் இதுவான உடனே இந்த விஷயம் அப்ப அங்க போய் பார்த்ததும் அப்பா அங்க இருந்து போன் பண்றாரு எங்க வீட்டுக்கு. சொன்னதெல்லாம் அவன் தான் தம்பியதாம்மா அப்படின்னா அம்மா கிட்ட சொன்னதும் அப்புறம் இதுவாயிட்டாங்க. அப்புறம் சொந்தக்காரருக்கெல்லாம் தகவல் கொடுத்த உடனே எல்லாரும் வந்தாங்க.
ஓகே.
என்ன வெளியூர்ல இருந்து இவ சீக்கிரம் வந்துட்டா, இவளுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு வர்றவங்க எல்லாம் எங்க அம்மாட்ட கேட்டாங்க. இவ வந்து சொல்லிதான் எனக்கே தெரியும்.
உங்களுக்கு தான் செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு
செவ்வாய்க்கிழமை தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் எங்க வீட்டுல நான் வந்த ஸ்பாட்லயே எங்க அம்மாவையும் திட்ட ஆரம்பிச்சிட்டேன். நாலு நாளா என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க, எதுவும் இது பண்ணாம மூணு நாளா விட்டுட்டு என்ன ஆயிட்டோம், எனக்கு அன்னில இருந்தே தெரிஞ்சு அனுப்ப என்னவோ தெரியுது தெரியுது தெரியும். ஆனா அப்பா வந்து கேள்வி கேட்டோன்னா எனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு.
இதுவும் அந்த காலம் வந்து உங்களுக்கு செல்போன் இல்லாத காலகட்டம்.
ஆமா, அப்போ செல்போன் கிடையாது.
ஆமா.
அப்போ போய் பார்த்தா தம்பி தான், அவனே தான் அது இதுவாயிடுச்சு. அப்புறம் என் மேல வந்து சாமி வந்து எங்க எங்க பாட்டி வந்து பூவாடைக்காரி.
ஓகே.
அவங்க வந்து அந்த வீட்டு தெய்வம் வந்து என்ன பண்ண அன்னைக்கு பார்த்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பார்த்து அவன் பாடி வர்ற அன்னைக்கு வந்து சித்ரா பௌர்ணமி.
ஓகே. ஆக்சுவலா அந்த பூவாடைக்காரின்றது என்ன கான்செப்ட்?
பூவாடைக்காரின்னா கணவனுக்கு முன் போறவங்க சுமங்கலி.
ஓகே ஓகே.
அவங்க தான். அந்த அம்மா வந்து என் மேல வந்து வீட்டுல வந்து பதில் சொல்லிடுச்சு, அவனுக்கு ஆயுசு அவ்வளவுதான், அவனுக்கு நீர்ல தான் கண்டம், அவனுக்கு விதி முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை என்ன பண்றீங்கன்னா அவனுடைய பாடி எடுக்கும்போது ஒரு சேவலை எடுத்து அவன் இதுல கட்டி விட்டு அனுப்புங்க சுடுகாட்டுக்குன்னு சொல்லி விட்டுச்சு. அது என் வார்த்தை என் மூலியமா வந்து சொல்லி எங்க வீட்டு குடும்பத்தை காப்பாத்துச்சு.
ஓகே.
அது அதே மாதிரி செய்தாங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை வந்து இறக்கக்கூடாது, ஏன்னா துணை தேடும்.
ஓ ஓகே.
அதுக்கோசம் ஒரு சேவலை கட்டி விட்டாங்க அடியில, உம் அத கூட எங்க பாட்டி வந்து பூவாடக்காரி என் மேல வந்து சொல்லி எங்க வீட்டு குடும்பத்துக்கு சொல்லி அது மாதிரி பண்ணாங்க அந்த சாங்கியத்தை.
ஒரு சம்பிரதாயத்துக்காக. ஓஹோ.
எனக்கு அதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது, அது எப்படி வந்து சொல்லுச்சுன்னு தெரியாது. ஆனா அந்த விஷயம் நடந்தது.
ஓகே, இந்த மாதிரி இப்ப நீங்க சொன்ன சம்பவம் மாதிரி இப்போ இப்ப நீங்க ஜோதிடரா இருக்கிறதுனால நான் சொல்றேன், இப்ப இது உங்களுக்கு மட்டும் இல்ல, நிறைய வீட்டுல இருக்கக்கூடிய லேடிஸ்க்கு இப்போ விளக்கேத்திட்டு கும்பிட்டுட்டு இருக்கக்கூடிய லேடிஸ் நானும் கேள்விப்பட்டிருக்கேன், நேரடியாவும் பார்த்திருக்கேன். ஒரு சில டைம் இன்னைக்கு வேணாம், நீங்க ஆபீஸ் போகாதீங்களே, இன்னைக்கு நீங்க வெளியே போகாதீங்கன்னு சொல்றாங்க.
ஆமா.
அதையும் மீறி அதட்டிட்டு வீட்டுல இருக்கவங்க அண்ணனோ தம்பியோ அப்பாவோ புள்ளியோ கணவரோ வெளியே போயிடுறாங்க, போயிட்டு விழுந்து வாரிட்டு வராங்க. ஓகேங்களா, அது நடக்குது. ஓகேங்களா, அது வந்து எனக்கு எனக்கு அதுல என்ன புரியலன்னா, ஆஹ் இந்த உள்ளுணர்வு இருக்குல்ல, இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு நடக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயத்த உணர்த்துறது இல்ல அவங்கள தடுக்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு உங்களுக்கு வந்து ஒரு விஷுவல் மாதிரி வருதா இல்ல உணர்வு ரீதியா ஒரு சங்கடத்தை கொடுக்குதா?
ஆமா.
அது எப்படி எப்படி வருது, அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
உணர்வு ரீதியா தான் சங்கடத்தை கொடுக்குது.
ஓகே, இப்போ ஏன்னா நானுமே தெளிவுபடுறதுக்காக கேக்குறேன்.
மைண்ட் ஒரு டிப்ரெஷனா இருக்கும். ஆமா, அது கரெக்ட்.
ஏன்னா நான் பல ஜோதிடர்கள்கிட்ட நான் பேசியிருக்கேன், உள்ளுணர்வு சக்தி எப்படி வேலை செய்யும் அப்படின்னு கேட்கும்போது ஒவ்வொருத்தர் அவங்கவங்களுடைய பாணியில அதை வந்து சொல்லுவாங்க. இதை வந்து மக்கள் சார்பா நான் கேட்கிறேன். இது எப்படின்னா, ஒரு விஷயம் நடக்க போதுமா, நாளைக்கு ஒரு விஷயம் நடக்க போகுது, ஏதோ ஒரு வேண்டாத ஒரு சம்பவம், ஏதாவது ஒரு துர் நிகழ்வு நடக்க போகுது, ஆனா இன்னைக்கு அது உங்களுக்கு உணர்த்தப்படுது அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ அது சம்பந்தப்பட்ட உணர்வு உங்களுக்கு வருது, அது வந்து மனசுல காட்சி மாதிரி வருமா இல்ல சம்பந்தப்பட்ட நபர் சார்ந்த ஒரு ஒரு சங்கடம், அவங்கள அவங்கள பத்தின ஒரு சங்கடம் வருமா?
ஆமா, யாருக்கு எந்த ப்ராப்ளம் வருதோ அவங்கள பத்தி அந்த உள்ளுணர்வு நாலு நாள் முன்னையே சொல்லி காமிச்சிடும். இதே மாதிரி ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னே என் பையனுக்கு எப்படின்னா, ஒரு அது நடக்கிறதுக்கு ரெண்டு நாள் முன்னே சொல்றேன், டேய் வண்டி பைக் வாங்காத, பைக்ல ஓட்டிட்டு போவாத, எனக்கு என்னமோ உள்ளுணர்வு ஒரு மாதிரி சொல்லுது, சொன்னா கேளு, பைக்ல மட்டும் போவாதா உம் காலேஜுக்குன்னு அப்படின்னு சொல்றேன்.
ஓகே சரி.
கரெக்டா அவன் மறுநாள் அவன் எடுக்கிறதுக்கு நான் ரெண்டு நாள் முன்னே எனக்குள்ள உள்ளுணர்வு ஒரு மாதிரி சொல்லிச்சு. உடனே என் குலதெய்வத்துக்கு நான் கங்கணம் கட்டிட்டேன். அவனை காப்பாத்துறதுக்கோசம் நான் என்ன பண்ணோம், முன்கூட்டியே உம் வெள்ளை துணி எடுத்து மஞ்சள் துவச்சு என்னுடைய குலதெய்வத்தை நினைச்சு அவனை காப்பாத்தணும்னு சொல்லி கட்டி வீட்டுல பூஜாரியில விளக்கேத்தி எல்லாம் ரெடி பண்ணிட்டு ஆராதனை பண்ணி அனுபவப்பட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு குழந்தைங்க பிறக்கும் போது கூட பையன் வந்து அஞ்சே கால் கிலோல பிறக்கும் போதே நான் என்ன பண்ணிருக்கேன்னா, அஞ்சே கால் கிலோ பையன் பிறக்க சொல்ல ஆபரேஷன் பண்ணி தான் எடுத்தாங்க. ஆனா அப்பயே நான் என்ன பண்ணேன்னா, எல்லாரும் என்னை பார்த்துட்டு ரெண்டு குழந்தைன்னாங்க, இன்னொருத்தர் ஒரு குழந்தைன்னாங்க.
ஆனா ரெண்டு பேர் வரதுல யாரா ஒருத்தர் தான் வருவீங்கன்னாங்க. அப்பயே என்னுடைய உள்ளுணர்வு என்ன சொல்லுச்சுன்னா, உன் குலதெய்வத்திட்ட கங்கணம் கட்டிட்டு நீ போ, வெற்றியோட போயிட்டு வெற்றியோட வீட்டுக்கு வருவேன். ஆனா வெற்றியோட எல்லாரும் பயமுறுத்துறாங்க. நான் அந்த பயத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு என்னுடைய உள்ளுணர்வு எனக்கு என்ன சொல்லிச்சோ அதன்படிதான் நான் செயல்பட்டு இன்ன வரைக்கும் என்னோட உள்ளுணர்வு சக்தியில தான் என் குடும்பத்தை காப்பாத்திட்டு நாலு பேருக்கும் வழிகாட்டிட்டு இருக்கேன்.
Okay okay okay.
ஆனா எல்லாமே கரெக்டா இருக்கு.
அப்போ அந்த எப்படி அந்த அந்த இடர்பாடுல இருந்து எப்படி
அப்படி அந்த கங்கணத்தை கட்டிட்டு வச்சு மறு ரெண்டு நாள் பொறுத்து இவன் பைக் அதே மாதிரி ஓட்டிட்டு அதே மாதிரி கீழே விழுந்து வாரி பாதி. ஆனா ஆனா அவனுக்கு எதுவும் அடி படல, அவன் நல்லபடியா காப்பாத்தி குடுத்துட்டாரு கடவுள்.
Okay okay right. ஆனா ஆனா வந்து சம்பவம் நடந்திருக்கு,
நடந்துச்சு கரெக்டா. நான் சொல்லி அந்த ரெண்டு நாள் பிறகு அது மாதிரி நடந்தது.
ஓகே ஓகே
பையனுக்கு, என் பையனுக்கே நடந்தது.
ஓகே.
ஆனா அவனை காப்பாத்தணும்னு தான் முன்கூட்டியே நான் ரெண்டு நாள் மட்டும் தான் கங்கணம் கட்டுறேன் குலதெய்வத்துக்கு, அவனை காப்பாத்தணும் அப்படின்ட்டு.
ஓகே
கரெக்டா காப்பா ஆனா ஒரு அடி கூட விழல, அவங்க நடு ரோட்ல விழுந்தான். அந்த நேரத்துக்கு வண்டியோ காரோ எதுவும் வரல. ஆனா மத்தவர் இன்னொருத்தர் ஒரு வயசானவர் வந்தாரு, அவருக்கு தான் கொஞ்சம் பாதிப்பு உண்டாயிடுச்சு தவிர, ஆனா இவன் மோதல, எந்த பாதிப்பு ஆகல.
ஓகே,
ஆனா கேமரால தெரிஞ்சுது இவனும் கீழே விழுந்துட்டான்.
ஓகே ஓகே. இல்லம்மா, இதுல எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. சில பேர் வந்து என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, யாராச்சும் விபத்துலயோ அல்லது தீயினாலேயோ அல்லது நோயினாலேயோ அல்லது தற்கொலைனாலேயோ த தவறுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா
இல்ல திடீர்னு ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போறாங்க அப்படின்னா, இறந்ததுக்கு அப்புறமா சொல்லுவாங்க ஆஹ் அவங்களுக்கு ஆயுசு அவ்வளவுதான், ஆயுசு முடிஞ்சுன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த ஒரு விபத்துல இருந்து மயிரடையில உயிர் தப்பிக்கும் பொழுது என்ன சொல்லுவாங்கன்னா, கண்டத்துல இருந்து தப்பிச்சிட்டாரு அப்படிம்பாங்க. இப்போ எனக்கு என்ன ஒரு டவுட் வருதுன்னா, அப்ப உங்களுக்கு ஆயுள் முடியுதுன்னா அப்ப ஆயுள் அப்படின்றது ஒருத்தருக்கு முடிஞ்சிருந்தா அதை அதை மாத்த முடியாது, ஆனா இது வந்து இப்போ இப்ப நம்ம குலதெய்வத்தை வழிபடுறோம், வழிபடும் போது அவர் வந்து காப்பாத்துறாரு அப்படின்ற பட்சத்துல அது வந்து ஒரு ஆயுளே நீட்டிக்கிற மாதிரி கணக்காயிடுதுங்களா?
பையனு கூட எல்லாரும் அப்படிதான் சொன்னாங்க. அதை மாத்த முடியாது. ஆமா, சில பேருக்கு ரெண்டு மூணு கண்டம் இருக்கும் இல்லையா?
ஓகே.
அந்த கண்டத்துல இருந்து இது மாதிரி எல்லாம் பண்ணும்போது அந்த கண்டம் தாண்டி இன்னொரு கண்டத்துல ஒரு பத்து இருபது வருஷம் மேல போட்டுரும். அது பண்ணலாம். நமக்கு அந்த நம்ம ஏற்கனவே புண்ணியம் எல்லாம் நிறைய பண்ணியிருந்தா இந்த சக்தி மூலியம் நமக்கு முன்கூட்டியே காப்பாத்தும்.
ஆயுள் பலமே இல்லைன்னாலும் கூட குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் அந்த கண்டத்துல இருந்து தப்பிக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
ஆமா அனுகிரகம் இருக்கணும், ஆமா, கண்டிப்பா. எனக்கு வந்து எல்லா உள்ளுணர்வு உள்ளுணர்வு சக்தியில தான் இந்த அளவுக்கு நான் வந்துட்டு இருக்கிறேன் குடும்பத்துல.
ஓகே, சரி. அப்போ நீங்க ஆஹ் நீங்க வந்ததுக்கு முன்னாடி, அதாவது இப்ப நீங்க வந்து ஜோதிடத்துக்கு வந்ததுக்கு முன்னாடி, நீங்க ஜோதிடம் படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஏற்பட்ட அனுபவத்தை நீங்க சொன்னீங்க. இதே மாதிரி நீங்க ஜோதிடம் படிக்க வந்ததுக்கு அப்புறமா, நீங்க ஜோதிடம் படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க பிராக்டிஸ் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க இல்லையா? பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கும் பொழுது அந்த புதுசுல உங்ககிட்ட வந்திருக்கும் ஜாதகங்கள்.
ஆமா,
ஓகேங்களா? ஏன்னா எப்பொழுதுமே ஜோதிடம் பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிற காலத்துல நமக்கு ரொம்ப பெரிய மக்களோட பரிச்சயம் இருக்காது, ரொம்ப பெரிய கான்டாக்ட் இருக்காது. ஏன்னா அப்பதான் புதுசு, நம்ம அப்பதான் ஃபீல்டுக்குள்ள வருவோம். ஒன்று ரெண்டு பேர் வருவாங்க. வரும்பொழுது அவங்களுக்கு நம்ம சொல்ற விஷயம் அவங்களுக்கு எந்த அளவுக்கு கரெக்டா இருக்குன்றதை வச்சுதான் அவங்க நிறைய பேர்த்த வந்து ரெஃபர் பண்ணுவாங்க. அப்பதான் எல்லாரும் ஜோதிடத்துக்குள்ள வருவாங்க. அப்படி நீங்க ஜோதிடம் பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்ச அந்த காலத்துல, அந்த அந்த புதுசுல நீங்க பார்த்த ஜாதகத்துல இது இது வந்து இது என்னவோ எனக்கு சரிப்பட்டு வரல, இது எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி உங்களுடைய வார்த்தையும் மீறி அவங்க விருப்பத்துக்காக அந்த விஷயத்தை பண்ணி அதுக்கப்புறமா அது கரெக்டு நீங்க நீங்க எப்படி சொன்னீங்களோ அதே மாதிரி தான் கொண்டு வந்து ஃப்ரேம் ஆச்சுன்ற மாதிரி ஏதாவது சம்பவங்கள் இருந்திருக்குங்களா?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர், ரொம்ப தெரிஞ்சவங்க தான். அவங்க வந்து அந்த பையன் ரயில்வேல ஒர்க் பண்ணிட்டு இருக்கான்.
ஓகே. சரி சரி.
முப்பத்தஞ்சு வயசு இருக்கும். ரயில்வேல ஒர்க் பண்ற பொண்ணையே லவ் பண்ணியிருக்கான். அஞ்சு வருஷமா லவ் பண்றான்.
ஓகே
அம்மா அப்பாட்ட சொன்னா திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டி தாத்தா வீட்டுக்கு வந்துட்டான்.
ஓகே
வந்துட்டு பாட்டி தாத்தாவை கூப்பிட்டு வந்து என்கிட்ட ஜாதகம் பார்த்தான். பார்த்துட்டு, ஏன் நான் அந்த ஜாதகத்தை பார்த்து, தம்பி இந்த ஜாதகம் வேண்டாம் தம்பி, இந்த பொண்ணு வேண்டாம் அப்படின்னு.
ஓகே
ஆண்டி அப்படி இல்லை ஆண்டி, நான் அஞ்சு வருஷமா லவ் பண்றேன், என்னால விட முடியாது ஆண்டின்ட்டு காலை கட்டி பிடிச்சின்னு அழுதான். தம்பி அதெல்லாம் தப்பு, ம், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது வேண்டாம்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஓகே. முதல்ல லவ் பண்ணவர் பொருத்தமே பார்த்திருக்க கூடாது.
ஆஹ் அதை கூட சொல்லியிருக்கேன் நானு.
ஓகே.
ஃபர்ஸ்ட் லவ் பண்ணா பொருத்தம் பார்க்காதீங்க இல்லையா, பொருத்தம் பார்த்துட்டு லவ் பண்ணுங்கன்றேன் நான்.
ஓகே, அது நியாயமான வார்த்தை.
அது நல்ல பழக்கம் தானே.
Correct.
அதே லவ் பண்ணிட்டு பாக்குறது அது எவ்வளவு மனசு, அத்தனை வருஷம் லவ் பண்ணிட்டு அன்பு பாசத்தை காட்டிட்டு அது ரொம்ப தப்பு தான் அது.
Okay. கரெக்ட்.
இல்லைன்னா நீங்க பார்க்க கூடாது.
Okay okay
அப்ப அந்த வந்து அவங்க சொன்ன உடனே நான் தான் சொன்னேன் வேண்டான்ட்டேன்.
okay
அப்புறம் காசு எனக்கு ஃபீஸ் கூட வேண்டான்னு கூட நான் ஓப்பனா சொன்னேன். ஏன்னா அப்பதான் அதை அவங்க நிறுத்துவாங்கன்றதுக்கோசம் நான் அவங்க தெரிஞ்சவங்க அப்படி சொன்னாதான் அவங்க நிறுத்துவாங்கன்னா, சரிம்மா நான் பாத்துக்கிறேன்ட்டு.
ஓகே
அப்படி நான் எனக்கு வந்து வேணாம் தான் என் மனசு வருதுன்னு சொன்னேன். அப்புறம் கேட்காம அதை மீறி, ஆனா நான் சொன்ன விஷயத்த அவங்க அம்மா அப்பாட்ட சொல்லலை.
okay okay
பாட்டி தாத்தாவே முயற்சி பண்ணி பொண்ணு எல்லாரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ஓகே
கல்யாணம் பண்ணி ஒரு வாரம் கூட ஆகல, பையனுடைய அப்பா இறந்துட்டாரு திடீர்னு.
ஓகே
நல்லா தான் இருந்த, ஹார்ட் அட்டாக் கூட எதுவும் இல்லை.
okay okay okay
ஆனா அவங்க அம்மாவுக்கு நான் இப்படி சொல்லி கல்யாணம் ஆச்சு அந்த விஷயம் நான் இப்படி சொன்னேன்றது அவங்க அம்மா அப்பாட்ட இவங்க சொல்லலை. பாட்டி தாத்தா பையனுக்கு நான் இப்படி சொன்னேன் வேண்டான்னு சொன்னேன்,
ஓகே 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 okay. ஆனா இங்க ஒரு விஷயத்த நான் தெளிவு பண்ணிடுறேன். அவங்க அப்பா இறந்ததுக்கும் இவங்க திருமணம் நடந்ததுக்கும் சம்பந்தம் கிடையாது.
அது சம்பந்தம் கிடையாது.
அது வேற, அவரோட ஆயுள்ன்றது வேற.
ஆனா அது முடிக்க ஆமா
ஆனா வந்து இப்போ கல்யாணத்துக்கு முன்னாடியும் கல்யாணத்தை நெருங்கும் பொழுதும் நிறைய வீட்டுல சில இறப்புகள் நடக்குது. ஆனா அதையும் மீறி திருமணமும் நடக்குது.
அது ஆமா இருக்காங்க இருக்காங்க
ஒத்துமையா வாழ்றவங்க வாழதான் செய்யறாங்க. ஆனா நீங்க அவங்களுக்கு கணிச்சு சொன்னது இது வந்து நிலைக்காது, இந்த ரிலேஷன்ஷிப் நிலைக்காது, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லியிருக்கீங்க.
ஆஹ் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ஓகே, அது அதன் பிறகு என்ன நடந்துச்சு?
அப்புறம் அதுக்கப்புறம் வந்து அந்த மாதிரி அவங்க வீட்டுல அவங்க அப்பா இது இறந்த உடனே அந்த இது இடத்துல வந்து இந்த பாட்டியும் தாத்தாவும் அன்னைக்கே நம் அந்த அம்மா சொன்னாங்க வேண்டான்னு சொன்னாங்க அப்படின்னு அந்த விஷயத்த அவங்க பொண்ணுகிட்ட அன்னைக்கு சொல்லியிருக்காங்க அந்த இடத்துல நடந்த இடத்துல.
Okay ஓகே ஓகே
அப்போதான் அவங்க ஒரு மாசம் ரெண்டு மாசம் பொறுத்து அந்த அம்மா வந்து இந்த மாதிரி எங்க அம்மா அப்பா இப்படி பண்ணிட்டாங்க பாருங்க என்னுடைய வாழ்க்கைன்னு சொல்லிட்டு அவங்க வந்து வந்து என்கிட்ட கதறினாங்க. நான் வேண்டாதாம்மா சொன்னேன், இவங்க ஏதோ முடிச்சிருக்காங்க எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னேன். நீங்க கரெக்டாக தாம்மா சொன்னீங்க, எங்க அம்மா அப்பா தான் அப்படி பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வருத்தப்பட்டு கஷ்டப்பட்டுட்டு இது பண்ணிட்டு போனாங்க.
okay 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 ஓகே.
நீங்க
யாராவது இப்ப இப்ப நீங்க சொன்ன விஷயத்த வந்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து திருத்திக்கிட்டவங்களும் உண்டுங்களா? ஜாதகம் பார்க்க வரும் பொழுது இப்ப நீங்க சொன்ன விஷயத்த கொஞ்சம் சீரியஸா எடுத்து திருத்திக்கிட்டவங்க அந்த மாதிரி யாராவது உங்களுக்கு தெரிஞ்சு இப்ப வராங்கம்மா, ஜாதகம் பார்க்க வராங்க, நீங்க வந்து வேண்டாம் இந்த விஷயத்த செய்யாதீங்க, ஏதோ ஒண்ணு நடக்க போது இது நீங்க செய்யாதீங்கன்னு சொல்லிட்டு உங்களோட உள்ளுணர்வு மூலியமா நீங்க அறிவுறுத்தி இருப்பீங்க.
ம் ஆமா.
ஆனா வந்து அந்த டைம் கொஞ்சம் உஷாராயிருப்பாங்க, உங்க பேச்சை கேட்டிருப்பாங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஆமாமா அதே மாதிரி விஷயம் நடந்துச்சு, ஆஹ் நான் ஆனா நீங்க சொன்ன மாதிரி நான் வந்து நடந்துக்கிட்டேன், அந்த மாதிரி நடந்துட்டதுனால நான் வந்து தப்பிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னவங்களோ, இல்ல நீங்க சொன்ன மாதிரி எனக்கு வந்து விபத்து நடந்துச்சுன்னோ, இல்ல நீங்க இப்ப நீங்க சொன்னீங்கம்மா இப்படி சொன்னீங்க, இப்ப ரெண்டு நாள் அதே மாதிரி வண்டி விபத்து நடந்துச்சுன்னு யாராச்சும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்களா ஜாதகம் பார்த்து?
எனக்கு அது சரியா கவனம் வரல.
Okay okay
ஆனா எங்க பொண்ணோட படிக்கும்போது ஒரு பொண்ணு கூட வந்து இது மாதிரி நான் ஸ்கூல் படிக்கும்போது அப்பா எல்கேஜில எனக்கு ஃபீஸ் கட்டாம அப்பா ஓடிட்டாரு அப்படின்னு அந்த விஷயம் கவனம் வருது.
ஓகே ஓகே ஓகே
ம். அப்போ அந்த பொண்ணு அப்பா போயிட்டாரு என்னை விட்டு, நான் இப்போ காலேஜ் படிக்கிறேன் ஆண்டி.
ஓகே.
எங்க பொண்ணோட தான் அந்த பொண்ணு படிக்குது காலேஜோட.
ஓ ஓகே.
அப்போ எல்கேஜில அப்பா விட்டு போயிட்டாரு. இப்போ ஒரு அப்புறம் கல்யாணத்துக்குலாம் அப்பா வந்துருவாரா?
சரி. ஓகே.
ஏன் நான் ஜாதகத்தை பார்க்கும்போது சொன்னேன், அப்பா எப்படி பார்த்தா அப்பா உயிரோட தான்மா இருக்கிறாரு, அப்பா எல்லாம் எதுவும் நடக்கல, உனக்கு கல்யாணம்னு ஒண்ணு நடக்கும்போது அந்த நேரத்துல அப்பா கரெக்டா உனக்கு வந்து க- கல்யாணத்துக்கு உண்டானது பாத பூஜை எடுத்து உன்னுடைய மாங்கல்யம் கொடுத்து அவர் ஆசீர்வாதத்தோட, அம்மா அப்பா ஆசீர்வாதத்தோட தான் உனக்கு மாங்கல்யம் ஏறும், நல்லபடியா வாழ்க்கை நடக்கும், நீ அதை பத்தி கலங்காத அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு இது பண்ணி விட்டேன்.
ஓகே. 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 சொன்னீங்க. ஆனா சொன்ன மாதிரி அவங்க அப்பா வந்துட்டாரு.
ஆ ஆஹ் கண்டிப்பா நடந்தா அவங்க பார்த்துன்னு தான் இருப்பாங்க இப்போ தெரியும்.
ஓகே ஓகே okay
ஏன்னா என் பொண்ணோட படிச்ச காலேஜ் பொண்ணு தான் கூட, யாரோ கூட கிடையாது.
okay ஓகே. சோ இப்போ இந்த வீடியோ மூலியமா நம்ம வந்து அறிவிச்சிக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு தெரியுங்களா? இப்போ வந்து நாம வந்து திருமண பொருத்தம் நம்ம வந்து பாக்குறோம் இல்லைங்களா? நான் வந்து பல வீடியோஸ்ல நான் வந்து சொல்லியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, திருமண பொருத்தம் என்கிட்ட வந்து யாராச்சும் திருமண பொருத்தம் பாக்குறாங்க அப்படின்னா டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி மெத்தட்ல நான் பார்ப்பேன். அது இல்லாம அந்த கொடுப்பனை பொருத்தம் இல்லாம ட்ரெடிஷ்னல் அஸ்ட்ராலஜர்ஸ் ரெண்டு பேர் வந்து பொருத்தம் பார்ப்பாங்க. ஆக மொத்தம் மூன்று ஜோதிடர்கள் வந்து பார்ப்பாங்க நான் வந்து சொல்லியிருக்கேன். நான் வந்து ஏற்கனவே வந்து பல வீடியோல வந்து நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அதுல ரொம்ப முக்கியமான நபர்கள் யாருன்னு தெரியுங்களா? ஒண்ணு நானு, இன்னொன்னு என்னுடைய மனைவியும் திருமண பொருத்தம் பார்ப்பாங்க. அவங்க டிஎன்ஏவும் தெரியும், அவங்களுக்கு ட்ரெடிஷ்னல் அஸ்ட்ராலஜின்னு தெரியும். ரெண்டையும் சேர்த்து டிஎன்ஏ அதாவது ரெண்டு ஆஸ்பெக்ட்லயும் அவங்க பொருத்தம் பார்ப்பாங்க. மூன்றாவதாக அம்மா கிட்டயும் அந்த ஜாதகம் போகும், அம்மாவும் பார்ப்பாங்க. ஆக என்கிட்ட திருமண பொருத்தம் பார்க்க வர்றவங்க, அதாவது மூன்று ஜோதிடர்கள் ஜாதகம் பார்ப்பாங்க. அந்த மூன்று ஜோதிடர்கள்ல ஒருத்தவங்களுக்கு மனசு திருப்தி இல்லைன்னாலும் நம்ம வந்து ஓகே சொல்றது கிடையாது. ஏன்னா வாழ்க்கை விளையாட்டு இல்லைங்கம்மா.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா வாழ்க்கை.
இப்போ இப்ப நாங்க இப்ப நான் பாக்குற வந்து ஜாதகங்கள் பலது வந்து உங்ககிட்ட அனுப்பப்பட்டிருக்கு.
ஆமா ஆமா
நீங்களும் அதாவது நான் செகண்ட் ஒப்பீனியன் எப்பவுமே இந்த திருமண பொருத்தம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் நம்ம தான் எல்லாம் தெரிஞ்ச மேதாவி அப்படின்ற நினைப்பு நமக்கு எப்ப நமக்கு மட்டும் கிடையாது, முக்கால்வாசி ஜோதிடர்களுக்கு கிடையாது.
ஆமா கிடையாது, நம்ம கிடையாது.
எப்பவுமே ஒரு ஜோதிடர் எப்பவுமே இன்னொரு ஜோதிடர்கிட்ட செகண்ட் ஒப்பீனியன் கேட்பாங்க.
ம், ம், ம்.
சில ஜோதிடர்கள் இருப்பாங்க, நான் நான் பா நான் சொல்லிட்டேன்ல எல்லாம் கரெக்டா நடந்துரும், எல்லாம் சூப்பரா வாழ்வாங்கன்னு பார்த்தா ஒரு வாரம் கூட வாழ்ந்துருந்துருக்க மாட்டாங்க.
ம், ஆமா இருக்கு ஐயோ.
ஓகேங்களா? இந்த ப்ரோக்ராம் மூலியமா நீங்க பல பேருக்கு அந்த சந்தேகம் வந்திருக்கும், விஷால் சார் இல்லாம இன்னும் ரெண்டு பேர் ஒரு பார்ப்பாங்களா, அப்ப அவங்களே ஒருத்தவங்க அவங்க விட்டு ஒப்பீனியன் கேட்கறாரா அப்படின்னு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல பல பேர்கிட்ட கேட்டிருக்கீங்க. யாருக்கிட்ட கேட்கறோம்னு தெரியுங்களா? ரெண்டு ஜோதிடர், அதாவது நான் இல்லாம ரெண்டு ஜோதிடர் திருமண பொருத்தம் பார்ப்பாங்க. ஒண்ணு என்னுடைய மனைவி, அவங்களும் ஜோதிடர் தான். அடுத்தபடியாக அந்த திருமண பொருத்தம் அம்மா கிட்ட போகும். அவங்களும் அப்ரூவ் பண்ணாங்கன்னா மட்டும்தான் பொருந்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்டேட் பண்ணுவோம். அதுக்காக தான் கிட்டத்தட்ட என்கிட்ட யாரு நம்ம கிட்ட யாரு பே பண்ணாலும் கிட்டத்தட்ட ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிறது.
ஆமா.
ஏன்னா நீ உங்களுக்கும் தனிப்பட்ட முறையில நிறைய ஜாதகங்கள் வந்துகிட்டு இருக்கோம், தனிப்பட்ட ஜாதகம் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க.
ஆமா, வரும் வரும்.
ஸோ அப்ப அதுக்கான நேரம் உங்களுக்கும் வேணும், நானும் டைம் எடுத்துக்கணும், என் மனைவிக்கும் டைம் இருக்கணும்.
ஆமா.
அப்ப மூணு பேரும் சேர்ந்து ஒரு விஷயத்த ஓகே சொன்னா மட்டும்தான் அது வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும்.
ஆமா. ஆமா.
அதனாலதான் ஓகே சொல்றோம். ஸோ ஏன்னா திருமணம் சம்பந்தப்பட்டு நம்ம பேசுறதுனால முக்கியமான நேரத்துல நான் இந்த விஷயத்த பதிவு பண்ணணும்னு நினைச்சேன், அதனால நான் பதிவு பண்றேன்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ இது போன்ற பல விஷயங்கள், அதாவது வெறும் திருமணம் சார்ந்து மட்டும் கிடையாது, வெறும் ஜாதகம் சார்ந்து மட்டும் கிடையாது, இனிமே இது போன்ற அந்த அமானுஷ்ய நிகழ்வு சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், ஜாதகம் சார்ந்து எடுக்கக்கூடிய தீர்மானங்களா இருக்கட்டும், நல்லது கெட்டதா இருக்கட்டும், அல்லது கொடுக்கக்கூடிய தீர்வுகளா இருக்கட்டும், இதை பத்தின பல விஷயங்களை இனி வரக்கூடிய வீடியோஸ்ல நம்ம தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.